om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போது இந்த முருகனின் நெற்றிப்பட்டை தொட்ட உனக்காகவே எல்லா வகையிலும் நன்மை நடக்கும்படியும் நல்லது கிடைக்கும்படியும் செய்ய போறேன். இன்று இரவோடு இரவாக உன் கஷ்டங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு நாளை விடியலில் சர்வ நிச்சயமாக நீ சந்தோஷப்படும்படியாக உனக்கான ஒன்றை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இனிமே நீ எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களில் மகிழ்ச்சியை காண கற்றுக்கோ. இது எப்படி நடந்தாதான் சந்தோஷப்படுவேன், அது அப்படி நடந்தாதான் மகிழ்ச்சி அடைவேன்னு நீயாகவே மகிழ்ச்சிக்கு ஒரு காரணத்தை தேடி பிடிச்சி வச்சுக்காம என்ன நடந்தாலும் நான் மகிழ்ச்சியா சந்தோஷமா ராஜா போல ராணி போல வாழுவேன்னு தயாராகு. தேவைகள் மனிதனுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். தேவையற்ற செலவுகளை செய்வதற்காக தேவைக்கு மேலே கடன் வாங்காதே. கஷ்டங்களையும் கவலைகளையும் யோசிச்சு மன வருத்தத்தோடு கஷ்டப்படாதே என் செல்வமே. எப்போதும் யாரையும் நம்பி இருக்காம உன் சொந்த திறமையால உன்னுடைய செயல்களால உன்னால எல்லாத்தையும் செய்ய முடியும்னு நம்பு. உன் சொந்த திறமையை நீ வளர்த்து கொள்ளும் போது அதன் மூலமாக உன் வாழ்க்கையே தலைகீழாக மாறும். எப்போதும் உன்னை வெறுக்கிற நூறு பேரை பத்தி யோசிக்க வேணாம். உன்னை நேசிக்கும் நாலு பேரை நீ நேசிச்சாலே அந்த நூறு பேர் உன்னை பிடிக்காத ஆயிரம் பேர் இருந்தாலும் அவர்களை யோசிக்க வேண்டிய அவசியம் உனக்கு இருக்காது. வாழ்க்கையில தோல்விதான் நடக்குது, எனக்கு எப்பவுமே நல்லதே நடக்கலை, கஷ்டம்தான் வருது, பிரச்சனை தான் வருதுன்னு நீ புலம்பிக்கிட்டே இருக்காத. அம்மாவிடம் தோத்து போனா அன்பு அதிகமாகும். அப்பா கிட்ட தோத்து போகும்போது அவங்க சொல்லி கொடுக்குற அறிவு உனக்கு மேம்படும். மனைவியிடம் தோத்து போகும்போது மகிழ்ச்சி தான் இரட்டிப்பாகும். நீ பெற்ற பிள்ளைகளிடம் தோத்து போகும்போது உன் பாசம் பல மடங்காக பெருகும். சொந்தக்காரவங்க கிட்ட சரின்னு விட்டு கொடுத்து தோத்து போகும்போது உறவு பலப்படும். நண்பனிடம் தோத்து போகும்போது நட்பு உறுதிப்படும். இப்படி இதுவரைக்கும் எல்லா தோல்விகளையும் பார்த்தனே இப்போது தோல்வியிடமே தோத்து போய் வெற்றியை பெறத்தான் போகிறாய். தோல்வியே உன்னிடம் ஒப்புல ஒப்புதலுக்கு வந்து உன் காலடியில விழுந்து வணங்கி உன்னை விட்டு விலகி போகும்படி உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவுல நான் கொடுக்க போறேன் செல்வமே. இந்த உலகம் எப்படி இருந்தாலும் நீ எப்போதும் எதற்காகவும் மனம் சொடைஞ்சு போகக்கூடாது. நீ செஞ்ச காரியம் தோத்து போனாலும் உன் நண்பன் எதிரியாக மாறினாலும் எவ்வளவு வறுமையும் சிக்கலும் வந்தாலும் நீ தைரியமா மனசுடைஞ்சு போகாம நொந்து போகாம இருக்கணும். உனக்கு பிடிச்சவங்க உன்னை விட்டு போயிட்டாங்கன்னா வாழ்க்கை ஒன்றும் முடிஞ்சு போயிடாது. எல்லாமே ஒரு நாள் மாறும், எல்லாமே சரியாகும், எல்லாமே கடந்து போகும்னு அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராகு. உன் எதிரிட்ட கூட நீ சரின்னு சமாதானமாகி ஒத்து போயிடலாம். ஆனா காரியவாதியா எப்போது உன்னை சாச்சா அவங்க காரியத்தை சாதிச்சுக்கலாம்னு நினைக்கிற காரியவாதியிடம் மட்டும் ஒருபோதும் உறவை தொடராதே. ஏன்னா காரியவாதி உன்கிட்ட பேசினாலும் ஒரு கணக்கு வச்சிருப்பான், உன்கிட்ட சண்டை போட்டாலும் அதுக்கு ஒரு கணக்கு வச்சிருப்பான். காரியத்தில் மட்டுமே கண்ணாய் இருக்கும் காரியவாதியை நீ உன் பக்கத்துல கூட நெருங்க விடாதே என் செல்வமே.
வாழ்க்கையில பல பேர் மனசுக்குள்ள எவ்வளவோ வலியையும் வேதனையும் வச்சுக்கிட்டு தான் கன்னத்துல குழி விழுகிற அளவுக்கு சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க. ஏன்னா அப்படிப்பட்டவங்க தன் கஷ்டத்தை அடுத்தவர்களிடம் சொல்லிக்கொள்ள விரும்புவதில்லை. நீயும் அப்படிதான். உன் மனசுல எவ்வளவோ கஷ்டத்தை வச்சுக்கிட்டு அதை வெளிக்காட்டிக்காம எல்லாரிடமும் சிரிச்ச முகமாக பழகிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். மற்றவங்களுக்கு வேணும்னா நீ சொன்னாதான் உன் கஷ்டம் தெரியலாம். ஆனா நீ சொல்லாமலேயே உன் மன வருத்தத்தையும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் புரிஞ்சு வச்சிருக்க இந்த murugan எந்த விதத்திலும் நீ தோத்து போகவோ கஷ்டப்படவோ விட்டுட மாட்டேன். உன் தேவைகள் அனைத்தையும் தெரிந்து கொண்ட நானு உனக்காக அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்கிறேன். நீயும் உன் தேவைகளை குறைச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையில உனக்கான வசதிகளை பெருக்கி கொண்டு அனைத்தையும் சமாளித்து வாழக்கூடிய புத்திசாலியா திறமைசாலியா இருக்க பழகு. நம்பிக்கை துரோகிகள் உன் கூட இருக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. அவர்களை நம்பி நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும். இப்போது உனக்கான சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னு முடிவெடு. மற்றவங்க தப்பு செஞ்சாலும் அதை மன்னிச்சு ஏற்றுக்கொள்ளும் போது நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை கொஞ்சம் ஓரமாக தான் வைக்கணுன்ற உண்மையையும் நீ புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே. உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போலதான் உன் வாழ்க்கை அமையுங்கிறது உண்மைதான். அதனால எப்போதும் நல்ல எண்ணங்களை உனக்குள்ள வச்சுக்கோ. எப்போதும் நான் நல்லா ஆரோக்கியமா இருக்கேன்னு நினை. என் மனசு எப்போதும் நிம்மதியா இருக்குதுன்னு நினை. என் குடும்பமும் நானும் நிம்மதியா இருக்கோம். நான் நல்லா யோசிச்சு தெளிவான தீர்க்கமான முடிவை எடுப்பேன். என் புத்தி தெளிவா இருக்குன்னு யோசி. எனக்கு நல்ல பேரும் புகழும் இருக்குன்னு யோசி. உனக்கான எல்லாத்தையும் நல்லபடியா நான் நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. உனக்கு எல்லா வகையிலும் நன்மைகள் நடப்பதற்கும் நல்லது கிடைப்பதற்கும் உரிய வழிகளை நான் காட்டுறேன். நான் எப்போதும் இனிமையானவன். நான் உண்மையான பிள்ளை. நான் வெற்றி பெறக்கூடிய பிள்ளை. எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கு. நான் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு, நல்லதே நடக்கும்னு எப்போதும் நேர்மறையான வார்த்தைகளை பேசி பழகு. கருணை உள்ளமும் அன்பு உள்ளமும் கொண்ட பிள்ளையாகிய நான் புனித ஆத்மான்னு நீ நினைச்சாலே உனக்கான தெய்வீக சக்தியே இந்த murugan உன் வாழ்க்கையில அருளுவேன் என் செல்வமே. இந்த உலகத்துல மொத்தமே ரெண்டு விதமான சிந்தனை கொண்ட மனிதர்கள் தான் அதிகம். அதாவது இருக்கிற பணத்தை என்ன செய்யறதுன்னு பணக்காரன் எப்படி சேர்க்கலான்னு யோசிப்பான். ஆனா இல்லாத பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது என்ன செய்வதுன்னு ஏழை யோசிக்கிறான். மொத்தத்துல காசு வச்சிருக்கவன் அதை எப்படி செலவழிக்கிறது எப்படி சேர்க்கறதுன்னு யோசிக்கிறான். காசு இல்லாதவன் அதை எப்படி சம்பாதிக்கிறது எப்படி சேர்க்கறதுன்னு யோசிக்கிறீங்க. எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு என்ன தேவையோ எந்த அளவுக்கு தேவையோ அதை கொடுக்க தானே நான் இருக்கேன்.
இருப்பதையெல்லாம் வாங்குற அளவுக்கு, இந்த உலகத்துல இருக்கிறதையெல்லாம் காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு பணம் கொண்டவனாக இருப்பதை விட இருப்பதை கொண்டு மனநிறைவோட வாழும் மனிதன்தான் உலகத்தில் நிம்மதியானவன். நீ எப்போதும் நிம்மதி கொண்ட பிள்ளையாக, மனநிறைவுள்ள பிள்ளையாக வாழணும்னு இந்த murugan ஆசைப்படுறேன். உறவுகள்ன்றது எல்லா மனிதருக்கும் வாழ்க்கையில் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்று. உனக்கு நெருக்கமானவர்களோடு எப்போதும் நேரத்தை செலவிடு. அவங்க கிட்ட நீ எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கிறன்றதை தெரியப்படுத்து. ஏன்னா காலம் மாறும்போது, வயசு ஆகும்போது காசு பணம் பெருசா பிரயோஜனப்படாது. அன்பும் பாசமும் அக்கறையும் தான் கடைசி வரைக்கும் கை கொடுக்கும் என் செல்வமே. வெற்றிங்கிறது பணத்தை சம்பாதிக்கிறதுல மட்டும் இல்லை, மகிழ்ச்சியை தொலைக்காமல் மன நிம்மதியோடு வாழ்வதும் வெற்றிதான். அப்படிதான் உன் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் நிம்மதியையும் வெற்றியாக நாளைக்கே உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். இன்று இரவோடு இரவாக உனக்கு இருக்கும் எல்லா கஷ்டங்களையும் கவலைகளையும் சரி செஞ்சு என் நெற்றிப்பொட்டை தொட்ட உனக்காக வெற்றிகளை அள்ளித்தரப்போறேன். நீ எப்போதும் எதற்காகவும் வருத்தப்படாதே. என் வாழ்க்கையில நிறைய கஷ்டம் இருக்கு, எல்லாமே தீர்ந்த பிறகுதான் நான் சிரிப்பேன்னு நினைச்சினா கடைசி வரைக்கும் உன்னால சிரிக்க முடியாது. எது எப்படி இருந்தாலும் நான் சிரிச்ச முகமும் சந்தோஷமாக இருப்பேன்னு சொன்னீனா அந்த கஷ்டமும் பிரச்சனையும் கூட உன் சிரிப்புக்கு முன்னால காணாம ஓடி போயிருமேன் செல்வமே. நல்லதோ கெட்டதோ வாழ்க்கையில எதுவும் சில காலம்தான் என்பதை புரிந்து கொண்டால் உன் நீ வாழக்கூடிய வாழ்க்கை உனக்கு சொர்க்கமாக இருக்கும். தேவையற்ற வீணான மற்றும் எதிர்மறையான எண்ணங்களிலிருந்து முதல்ல வெளியே வா. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் மனசு லேசாகவும் இருக்கும்படி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். மனசுல பட்டதையெல்லாம் வெளிப்படையா அப்பாவித்தனமா யதார்த்தமா பேசக்கூடிய என் செல்ல பிள்ளையான உனக்கு இந்த உலகமும் உறவுகளும் விலகிதான் இருக்குன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. பொய்யா பேசுறவனையும் பொய் சொல்லி திரிபவனையும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற இந்த உலகம் உண்மையை அப்பட்டமா வெளிப்படையா உள்ளதை உள்ளபடியே பேசும் உன்னை போன்ற ஆட்களை அவ்வளவு சுலபமாக ஏத்துக்காது. ஆனா இந்த உலகம் உன்னை ஏத்துக்காட்டியும் இந்த மனிதர்கள் உன்னை புரிஞ்சு காட்டியும் உன்னை முழுவதுமாக புரிந்து கொண்ட உன் அப்பன் murugan உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை தர்றேன். எப்போதும் உன்னை நீயே கேள்வி கேட்க பழகிக்கோ. எது நடந்தாலும் ஏன் இப்படி செஞ்சோம், எதுக்கு செஞ்சோம், ஏன் நடந்துச்சு நீ கேள்வி கேட்கும்போது அடுத்து இந்த தவறு நடக்காம வாழ்க்கையில பல பிரச்சனைகள் புதுசா வராம இருக்கிற பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சு விடுமேன் செல்வமே. அடுத்தவன் கையில காசு பணம் வசதி இருக்குன்றதுக்காக மரியாதை கொடுக்காத. ஏன்னா காசு பணம் வசதிலாம் எல்லாருக்கும் வராது. நாளைக்கு வேணா வயசு உனக்காகும். அடுத்தவங்களுக்கு வயசுக்கு மரியாதை கொடுத்தினா நாளைக்கு முதுமை உனக்கு வரும்போது அந்த மரியாதை உனக்கு திரும்ப கிடைக்கலாம். எப்போதும் கண்ணை மூடி தன்னை திறக்கிறதுக்குள்ள காலமும் வருஷமும் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா கஷ்டம் எல்லார் வாழ்க்கையிலையும் கடைசி வரை இருக்க போறதில்ல.
உன் வாழ்க்கையில இப்போது நீ அனுபவிக்கிற கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் காணாமல் போகச் செய்து உனக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். உன் வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கு எதிராக இருக்கும் சவால்களையும் எதிர்கொள்ள தயாராகு. எந்த விஷயத்துக்காகவும் தயங்கி தயங்கி யோசிச்சுக்கிட்டே இருக்காத. என்ன நடந்தாலும் அதை கடந்து வர நீ தயாராக இருக்கும்போது தானே உன் வாழ்க்கையில புது புது விஷயங்களை கத்துக்க முடியும். படைப்பு திறமையும் ஆற்றலும் புதுமையும் புத்துணர்ச்சியும் புது உத்திகளும் உனக்குள்ளே இருக்கும்போது நீ எல்லா விஷயங்களையும் கத்துக்கிட்டு மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கும் போது, மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் போது அதுவே உன் வாழ்க்கையை தானா மாத்திரும். உனக்கு என்ன வேண்டும், உன்னோட இலக்கு குறிக்கோள் என்னங்கிறத நீ தெளிவான வரையறைக்குள்ள வச்சிருந்தீனா நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. ஒரு மனிதன்னா வாழ்க்கையில குறிக்கோள் இல்லாம இருக்கக்கூடாது. ஒரு இடத்துக்கு போய் சேரணும்னா தெளிவான முகவரி இல்லாம போய் சேர முடியாது. அதனால உன்னோட இலக்குகளை அடைவதற்கான பாதையையும் அதற்கான செயலையும் உறுதியாக தெளிவாக வச்சுக்கோ. எல்லா வகையிலும் நீ நினைச்சது நல்லபடியா நடக்கும்படியும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். எப்போது எந்த விஷயத்தை பத்தி பேசணும், எப்போது அமைதியாக காரியத்தில் கண்ணும் கருத்துமா செயல்படணும், எப்போது பேசாம அமைதியா பின்வாங்கணும், எப்போது எதிர்த்து பேசணும், எப்போது எதை எதிர்த்து போராடணுங்கிறதையெல்லாம் நீ உன் அனுபவத்தின் மூலமாக மட்டும்தான் அறிந்து கொள்ள முடியும். அதனால உனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு அனுபவத்தையும் சேர்த்து சேர்த்து கத்துக்கிட்டே இரு. எப்போ பேசணுமோ பேசு. தேவையற்ற நேரத்தில் பேசுவதை தவிர்த்து விட்டு காரியத்தில் கண்ணாக செயல்பட்டு சரியான நேரத்தில் வாழ்க்கையில வெற்றி பெற தயாராகு. நல்லவையை எண்ணுவதும் நல்லவற்றை பேசுவதும் நல்லதை செய்வதும் தான் ஒரு மனிதனை கடைசி வரையும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வைக்கும் என் செல்வமே. எப்போதும் நல்ல எண்ணங்களோட நல்ல செயல்களை பற்றும் செய்யக்கூடிய பிள்ளையாக, நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய பிள்ளையாக இரு. நேர்மறையான நல்ல வார்த்தைகளை நீ பேசும்போது தானாகவே எதிர்மறையான எண்ணங்கள் உன்னை விட்டு விலகி போயிடும். அப்புறம் என்ன, உன் நல்ல எண்ணத்துக்கும் நல் வார்த்தைகளுக்கும் ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கை அமைஞ்சிடும். இந்த உலகத்துல எப்போதுமே முற்பாதியும் பின்பாதியும் எதிரெதிரானது. ஒரு மனிதன் சின்ன வயசுல ரொம்ப செல்லமா வளர்ந்தாங்கன்னா அப்புறம் கடைசி கட்டத்துல நிறைய கஷ்டப்படணும், துன்பப்படணும். அதனால சிறு வயதிலேயே எல்லா பொறுப்புகளையும் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில கிடைச்ச அனுபவத்தை வச்சுக்கிட்டு காலம் மாறும்போது வாழ்க்கையின் பிற்பாதியை மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. எதுக்கெடுத்தாலும் செல்லமா இருக்கதும் எதுக்கெடுத்தாலும் உரிமையை எடுத்துக்கிட்டு கோவப்பட்டு பேசுவதும் வேண்டாம். ஏன்னா வீட்டுல கடைசி பிள்ளைகள் எந்த அளவுக்கு செல்லமாக வளர்க்கப்படுகிறார்களோ அதை விட பல மடங்கு துன்பத்தை வளர வளர அனுபவிக்கிறாங்கன்ற உண்மையே நீ புரிஞ்சுக்கணும். எப்போதும் எல்லாவற்றிலும் கண்ணும் கருத்துமாக கவனமாக நீ இருந்தீனாலே உன் வாழ்க்கையில வருங்காலம் மிக அழகான காலமாக, உயர்வான காலமாக, உன்னை உயர்த்தும் காலமா நிச்சயமாக இருக்கும்.
இந்த murugan உனக்கு துணையாக இருந்து அளவில்லாத மகிழ்ச்சியை அள்ளித்தரப்போறேன். என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில இனிமே பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்க போகுது என் செல்வமே. ஓ முருகா.